பிஎஸ் ஃபோரில் ஒரு அருமையான கூண்டு வண்டி எடுத்துகிட்டு வந்திருக்கோம். அதுவும் லேட்டஸ்ட் வண்டி, லோ பட்ஜெட்டில் உங்களுக்காக எடுத்துகிட்டு வந்திருக்கோம். நம்ம மாறன் கார்ஸில் மட்டும்தாங்க நீங்கள் வாரண்டியோட வண்டி எடுக்க முடியும். நாலு டன்னு அஞ்சு டன்னு வச்சு ஏற்றினாலும் உங்களுக்கு எந்த ஒரு பாதிப்புமே வண்டிக்கு வராது. நம்ம மாறன் கார்ஸை பொறுத்த வரைக்கும் ஒரு மெக்கானிக்கை கூட்டின்னு வந்து செக் பண்ணி தான் வண்டி எடுக்கணுன்ற அவசியமே தேவையே கிடையாது. வண்டி எடுத்தீங்கன்னா மூணு மாதம் இன்ஜின் வாரண்டியோட கொடுத்துடலாம். இந்த வண்டிக்கு நம்ம கேட்குற ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நாலு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாய் கேட்குறோம். இப்போ கேட்குற ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு லட்சத்தி நாற்பதாயிரம் ரூபாய் கேட்குறோம். முழு செலவுமே நான் பக்காவாக பண்ணி வச்சிருக்கிறதுனால வண்டி எடுத்தீங்கன்னா அப்படியே ஓட்டலாம், எந்த ஒரு செலவுமே இல்லாமல் ஓட்டலாம். மூணு மாதத்துக்கு இன்ஜின் வாரண்டியோட நம்ம மாறன் கார்ஸில் இன்ட்ரா we thirty நீங்கள் எடுத்துகிட்டு போகலாம். வணக்கம் மக்களே, நான் உங்கள் மாறன் கார்ஸ் மாறன் பேசுகிறேன். நம்மளோட ஆஃபீஸ் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா சென்னை அம்பத்தூர் Kallikuppam ஐயப்பன் கோயிலுக்கு பக்கத்தில் இருக்குது. லொக்கேஷன் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, ஃபாலோ பண்ணிக்கோங்க. நம்ம மாறன் கார்ஸில் மட்டும்தாங்க நீங்கள் ஆறு மாதத்துக்கு இன்ஜின் வாரண்டியோட வண்டி எடுக்க முடியும். நம்மளோட மாறன் கார்ஸில் பார்த்தீங்கன்னா டாடா ஏஸ், புலேரோ, தோஸ்து, படா தோஸ்து, இன்ட்ரா இது மாதிரி லோடு வண்டிகள் எல்லாமே பெஸ்ட்டு ப்ரைஸில் பெஸ்ட்டு சர்வீஸில் குறைந்த விலையில் பண்ணிகிட்ருக்கோம். வந்து பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் எடுக்கிற டாடா ஏஸ் எல்லாத்துக்குமே ரெண்டாயிரத்தி இருபதுக்கு மேலே ஆறு மாதம் இன்ஜின் வாரண்டியோட கொடுக்குறோம். அது மட்டும் இல்லாமல் டாடா ஏஸ் தவிர்த்து புலேரோ, தோஸ்து இது எல்லாத்துக்குமே மூணு மாதத்துக்கு இன்ஜின் வாரண்டியோட கொடுக்குறோம். நீங்கள் ஒரு வண்டி லோடு வண்டி எடு எடுக்கிறீங்கன்னா வாரண்டியோட வேணும்னா நம்ம மாறன் கார்ஸில் மட்டும்தாங்க நீங்கள் வண்டி எடுக்க முடியும். ஏன்னா தமிழ்நாட்டிலே செகண்ட் ஹேண்ட் மார்க்கெட்டில் நம்ம மட்டும்தாங்க இன்ஜின் வாரண்டியோட பண்ணுறோம். தமிழ்நாட்டிலே நம்ம மட்டும்தான் இன்ஜின் வாரண்டியோட பண்ணுறோம். நீங்கள் எடுக்கிற வண்டி செகண்ட் ஹேண்ட் வண்டி இன்ஜின் எப்படி இருக்கும் எதுன்னு தெரியாது. ஒரு மெக்கானிக்கை வச்சு செக் பண்ணி எடுத்தால் கூட இன்ஜின் வந்து பார்த்திங்கன்னா எப்போ எப்படி ஃபெயிலியர் ஆகுன்றது சொல்ல முடியாது மெக்கானிக் ஃபீல்டை பொறுத்த வரைக்கும். இருந்தாலும் நம்ம வந்து ஆறு மாதம் இன்ஜின் வாரண்டி டாடா ஏஸ் கொடுக்குறோம். ஒரு மூணு மாதத்துக்கு பொலேரோ தோஸ்துக்கெல்லாம் இன்ஜின் வாரண்டி கொடுக்குறோன்னா எதுக்காகனா செகண்ட் ஹேண்ட் வண்டி எடுக்கிறவங்க எல்லாமே ஒரு ஏழை மக்களாக தான் முக்கால்வாசி இருப்பாங்க. காரணம்னா பணம் இருக்கவங்க புது வண்டி பக்கம் போயிடுவாங்க. செகண்ட் ஹேண்ட் வண்டிக்கு வராங்கன்னா புது வண்டி வாங்குற அளவுக்கு பட்ஜெட் அதிகமாக கையில் இல்லாதவங்க தான் ஒரு கம்மி பட்ஜெட்டில் ஒரு லேட்டஸ்ட் வண்டி எடுத்துக்கலாம் நம்ம அப்படின்ட்டு செகண்ட் ஹேண்ட் வண்டி பக்கம் வருவாங்க. அப்படி செகண்ட் ஹேண்ட் வண்டி பக்கம் வரவங்களுக்கு அந்த வண்டி ஏற்கனவே என்ன லோடு ஓடிட்டு இருந்தது, எவ்வளோ வெயிட் வச்சு ஏற்றுனாங்க, இல்லை ப்ராப்பராக சர்வீஸ் பண்ணாங்களா, ஒழுங்காக ஆயில் சர்வீஸ் ரேடியேட்டர் சர்வீஸ்லாம் டைமுக்கு பண்ணாங்களா, இதெல்லாம் எதுவுமே வாங்குறவங்களுக்கும் தெரியாது, விற்கிற எங்களுக்கும் தெரியாது. இருந்தாலும் எப்படி அந்த வண்டி இருந்தாலும் நம்ம எடுத்ததுக்கு அப்புறம் அந்த வண்டிக்கு oil service, radiator service, crown oil, gear box oil, clutch plate, அது மாதிரி என்னென்ன ப்ராப்ளம் இருக்கோ எல்லாமே ஃபுல் சர்வீஸ் பண்ணி வண்டி செக் பண்ணி கொடுக்கறதுனால நம்ம வந்து வாரண்டியோடு கொடுக்குறோம் கஸ்டமருக்கு. அது அது மட்டும் இல்லாமல் இந்த ஏழை மக்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா வண்டி எடுத்ததுக்கப்புறம் ஏதாவது இன்ஜினில் ஒரு ஃபால்ட்டு வந்ததுன்னா ஒரு நாற்பதாயிரம் ஐம்பதாயிரம் இல்லை ஒரு லட்சம் செலவுன்னு வரும்போது அத்தோட அவங்களால அந்த கடன்லேருந்து வண்டி வாங்கின கடன்லேருந்து மீண்டு வரவே முடியாத அளவுக்கு ஒரு சுச்சுவேஷன் ஆகிடும். அதெல்லாம் அது மாதிரி பிரச்சனை நம்ம நம்ம மாறன் காசில் வண்டி எடுக்கிறவங்களுக்கு அது மாதிரி பிரச்சனை வரக்கூடாது அப்படின்றத மனசில் வச்சு ஒரு ஆறு மாதத்துக்கு டாடா ஏஸ்க்குலாம் இன்ஜின் வாரண்டி கொடுக்குறோம். மட்டும் இல்லாமல் சூப்பர் ஏஸ், மெகா இது மாதிரி எல்லா வண்டிக்குமே நம்ம இன்ஜின் வாரண்டியோடு கொடுக்குறோம். நம்பிக்கையான ஒரு இடத்துல ஒரு நல்ல லோடு வண்டி எடுக்கணும் அப்படின்னு நீங்கள் ஆசைப்பட்டீங்கன்னா கண்டிப்பாக நம்ம அம்பத்தூர் Kallikuppam Maran கார்ஸுக்கு வாங்க, வண்டி பாருங்கள். நமக்கு வேறு எங்கேயுமே பிரான்ச் கிடையாதுங்க. இந்த ஒரே ஒரு பிரான்ச் மட்டும்தான். சென்னை மட்டும் கிடையாது, தமிழ்நாட்டில் இந்த ஒரே ஒரு பிரான்ச் மட்டும்தான். அம்பத்தூர் கள்ளிக்குப்பம்ல இருக்க மாறன் கார்ஸ் மட்டும்தான் நம்மளுது. வந்து பாருங்க, வாங்க, மிஸ் பண்ணிடாதீங்க. ஆல் ஓவர் தமிழ்நாடு நீங்கள் எங்கே இருந்தாலும் உங்களுக்கு லோன் ஃபெசிலிட்டி இருக்குது. பத்தாயிரம் ரூபாய் இருபதாயிரம் ரூபாய் கட்டினா கூட டாடா ஏஸ் நம்ம மாறன் கார்ஸில் எடுக்கலாம் வித் வாரண்டியோட. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். என்னென்ன வண்டி இருக்குது, என்னென்ன ப்ரைஸ் ரேஞ்சில் வருது, எவ்வளோ டவுன் பேமெண்ட்டு எல்லாமே தெளிவாக சொல்கிறேன். வந்து பாருங்கள், வாங்க, மிஸ் பண்ணிடாதீங்க. வாங்க. பிஎஸ் ஃபோரில் ஒரு அருமையான கூண்டு வண்டி எடுத்துகிட்டு வந்திருக்கோம். அதுவும் லேட்டஸ்ட் வண்டி, லோ பட்ஜெட்டில் உங்களுக்காக எடுத்துகிட்டு வந்திருக்கோம். வெளியே நீங்கள் கம்பேர் பண்ணுறதை விட நம்ம மாறன் கார்ஸில் இந்த வண்டி நம்ம ரேட்டு கம்மியாகவே கொடுக்கலாம். இந்த வண்டி வந்து பார்த்தீங்கன்னா டாடா ஏஸ் எக்ஸல் ரெண்டாயிரத்தி பதினெட்டு மாடல், பத்தொம்போது ரிஜிஸ்ட்ரேஷன் வண்டி, சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் இருக்குது. எஃப்சி பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு பிப்ரவரி மந்த் வரைக்கும் இருக்குது. இன்சூரன்ஸ் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஜனவரி மந்த் வரைக்கும் இருக்குது. வந்து பாருங்கள், ஆயில் சர்வீஸு, ரேடியேட்டர் சர்வீஸு எல்லாமே பக்காவாக பண்ணி கொடுத்து நம்ம மாறன் கார்ஸில் இந்த வண்டிக்கு கேட்குற ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா வெறும் மூணு லட்சத்தி எழுபதாயிரம் ரூபாய் கேட்குறோம். நெகோஷியபிள் தான், நீங்கள் டேரெக்டாக வாங்க, என்னால் எவ்வளோ முடியுதோ கம்மி பண்ணி கொடுக்கலாம். ரெண்டாயிரத்தி பதினெட்டு மாடல், பத்தொம்போது ரிஜிஸ்ட்ரேஷன், சிங்கிள் ஓனர் வண்டி, மிஸ் பண்ணிடாதீங்க. நம்ம மாறன் கார்ஸில் மூணு எழுபது கேட்குறோம். ஒரு நாற்பதாயிரம் ரூபாய் கட்டினீங்கன்னா பேலன்ஸ் லோன் பண்ணி கொடுத்துடலாம். பக்கவாக எல்லா சர்வீஸுமே பண்ணி கொடுத்து நம்ம மாறன் கார்ஸில் நீங்கள் இந்த வண்டி எந்த ஒரு செலவுமே இல்லாமல் எடுத்துகிட்டு போகலாம். வந்து பாருங்க, வாங்க. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்க வண்டி வந்து பார்த்தீங்கன்னா டாடா ஏஸ் கோல்டு ப்ளஸ் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு மாடல். இது வந்து சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் இருக்குது. வண்டி வந்து நாங்கள் எடுக்கும் போது ஷோரூம் கண்டிஷனில் இருந்தது. பாடி வந்து அரை பாடி, டயர் வந்து நாலுமே ஷோரூம் டயரில் தான் இருந்தது. நம்ம வண்டி எடுத்ததுக்கப்புறம் நாலு டயர் புதுசு போட்டிருக்கோம், பாடி புதுசாக கட்டியிருக்கோம். ஆயில் சர்வீஸ், ரேடியேட்டர் சர்வீஸ் எல்லாமே பக்காவாக பண்ணியிருக்கு. வண்டி எடுத்தீங்கன்னா ஆறு மாதத்துக்கு இன்ஜின் வாரண்டி, ஆறு மாதத்துக்கு ஃப்ரீ ஸ்கேனிங்கோட நம்ம மாறன் கார்ஸில் நீங்கள் எடுத்துகிட்டு போயிடலாம். வந்து பாருங்கள், வண்டி உங்களுக்கு பிடிச்சிருந்தா மட்டும் போதும், நீங்கள் கண்ணை மூடிட்டு அட்வான்ஸ் பண்ணலாம். நம்ம மாறன் கார்ஸை பொறுத்த வரைக்கும் ஒரு மெக்கானிக்கை கூட்டின்னு வந்து செக் பண்ணி தான் வண்டி எடுக்கணுன்ற அவசியமே தேவையே கிடையாது. நீங்கள் வந்து பாருங்கள், வண்டி உங்களுக்கு பிடிச்சிருக்கா, வண்டி உங்களுக்கு எல்லாமே செட் ஆகுதா, ஓட்டி பார்த்து உங்களுக்கு மனசுக்கு பிடிச்சிருந்தா போதும். அட்வான்ஸ் பண்ணிங்கன்னா பெஸ்ட்டான ஒரு ஃபைனான்ஸில் கம்மி இன்ட்ரெஸ்ட் யார் பண்ணுறாங்களோ அதில் வந்து நம்ம ஃபைனான்ஸ் பண்ணி கொடுத்து உங்களுக்கு பெஸ்ட்டாக டெலிவரி கொடுத்துடலாம். ஆறு மாதம் இன்ஜின் வாரண்டியோட கொடுத்துடலாம். வந்து பாருங்கள். இந்த வண்டிக்கு நம்ம கேட்குற ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நாலு லட்சத்தி எண்பதாயிரம் ரூபாய் கேட்குறோம். நெகோஷியபிள் தான், நீங்கள் டேரெக்டாக வாங்க, என்னால் எவ்வளோ முடியுதோ அந்த அளவுக்கு நெகோசியேஷன் பண்ணி உங்களுக்கு ஆறு மாதம் இன்ஜின் வாரண்டியோட கொடுத்துடலாம். வந்து பாருங்க, வாங்க, மிஸ் பண்ணிடாதீங்க. வாங்க. மகேந்திரா புலேரோவில் ஒரு அருமையான வண்டி, மகேந்திரா புலேரோ பிக்கப் எஃபி. இது வந்து one point two T engine. இது வந்து பாருங்க, ஒரு பிக்கப் எதிர்பார்க்குறவங்க, லேட்டஸ்ட் வண்டி, எனக்கு ஒரு பிக்கப் வேணும், நல்ல ஒரு குவாலிட்டியான வண்டி வேணும், கிலோமீட்டர் அதிகமாக ஓடி இருக்கக்கூடாது அப்படின்றவங்க இந்த வண்டி வந்து பாருங்கள். இந்த வண்டியில் இருக்க சிறப்பு அம்சம் என்னென்னா, வண்டிக்கு புதுசாக பாடி நம்ம கட்டியிருக்கோம், கலாய் தகடு போட்டு கட்டியிருக்கோம். ஃபுல்லாகவே கலாய் தகடு போட்டதுனால உங்களுக்கு லைஃப் நல்லா வரும், பாடியோட லைஃப். டயர் கண்டிஷன் பொறுத்த வரைக்கும் நாலு டயருமே புது டயர் போட்டிருக்காங்க, ஆல்ரெடி யூஸ் பண்ணிட்டு இருந்தவங்க.
இப்போதைக்கு டயர் வந்து பார்த்தீங்கன்னா அபவ் நைன்ட்டி பர்சன்டேஜ் நல்ல கண்டிஷனில் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் பேக் டயர் வந்து பக்காவாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் பேக்கில் வந்து பார்த்தீங்கன்னா two nought seven housing alter பண்ணியிருக்கிறதுனால நாலு டன்னு அஞ்சு டன்னு வச்சு ஏற்றினாலும் உங்களுக்கு எந்த ஒரு பாதிப்புமே வண்டிக்கு வராது. அந்த அளவுக்கு பக்காவான வண்டி. கட்டு எல்லாமே தெளிவாக தட்டியிருக்கு. இந்த வண்டிக்கு oil service, radiator service, crown oil, gear box oil எல்லாமே பக்காவாக நம்ம சர்வீஸ் பண்ணி வச்சுருக்கோம். வந்து பாருங்கள், மிஸ் பண்ணிடாதீங்க. ஒரு அருமையான Bolero pickup F B one point two T engine இது, மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த வண்டி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று மாடல், சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் இருக்குது. வண்டி எடுக்கும்போது ரெண்டு வருஷம் எஃப்சி, ஒரு வருஷம் இன்சூரன்ஸு பக்காவாக பண்ணி கொடுத்துடலாம். ஆயில் சர்வீஸு, ரேடியேட்டர் சர்வீஸு எல்லாமே பக்காவாக பண்ணி கொடுத்து உங்களுக்கு இன்ஜின் வாரண்டியோட பண்ணி கொடுத்துடலாம். மூணு மாதத்துக்கு இன்ஜின் வாரண்டி வரும் இந்த வண்டிக்கு. மிஸ் பண்ணிடாதீங்க. நம்ம மாரன் கார்ஸில் மட்டும்தாங்க நீங்கள் வாரண்டியோட வண்டி எடுக்க முடியும். வாங்க, வண்டி எடுங்க, ஓட்டுங்க. உங்களுக்கு இன்ஜினில் ஏதாவது பிரச்சனை இருந்தால் தாராளமாக நான் பண்ணி கொடுத்துட்றேன். உங்களுக்கே தெரியும், பொலேரோ, தோஸ்து இது எல்லாமே, இன்ட்ரா இது எல்லாமே பார்த்தீங்கன்னா பெரிய size engine, three cylinder engine. Engine வேலைலாம் வந்து இன்கேஸ் இன்ஜினில் ஏதாவது ஒரு ப்ராப்ளம் இருந்ததுன்னா கிட்டத்தட்ட ஒரு லட்ச ரூபா வரைக்கும் செலவாயிடும். ஆனாலும் நம்ம எப்படி எதுக்காக வாரண்டி கொடுக்குறோன்னா, வண்டி எடுக்கிறவங்க செகண்ட் ஹேண்ட் வண்டி எடுக்கிறாங்க, அவங்களுக்கு பணம் இருந்தால் புது வண்டி எடுத்துகிட்டு போயிடுவாங்க. பணம் இல்லாததுனால ஒரு குடும்ப கஷ்டத்துக்காக தான் செகண்ட் ஹேண்ட் வண்டிக்கு வராங்க ஏழை மக்கள் எல்லாமே. அதனால தான் எடுக்கிற மக்களுக்கு இன்ஜினுக்காக நம்ம ஒரு உத்தரவாதம் கொடுக்கணும். எடுக்கிற வண்டியை வந்து நல்ல வண்டின்றது கஸ்டமருக்கு தெரியணும் அப்படின்றதுக்காக தான் நம்ம இன்ஜின் வாரண்டி கொடுக்குறோம். ப்ளஸ் அதே மாதிரி ஏதாவது பிரச்சனைனாலும் நம்ம பண்ணி கொடுக்குறோம். வந்து பாருங்கள், ஆல் ஓவர் தமிழ்நாடு நீங்கள் எங்கே இருந்தாலும் ஒரு ஐம்பதாயிரம் ரூபாய் முன்பணம் கட்டினா போதும். பேலன்ஸ் நம்ம இஎம்ஐ ஆப்ஷன் பண்ணிக்கலாம். மிஸ் பண்ணிடாதீங்க, வந்து பாருங்க வாங்க. அருமையான வண்டி பொலேரோ பிக்கப், மிஸ் பண்ணிடாதீங்க வாங்க. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்க வண்டி வந்து பார்த்தீங்கன்னா இன்ட்ரா we டென்னில் ஒரு அருமையான வண்டி, கூண்டு வண்டி எடுத்துகிட்டு வந்திருக்கோம். நீங்கள் ஒரு லோ பட்ஜெட்டில் ஒரு நல்ல கூண்டு வண்டி தேடிட்டு இருக்கீங்கன்னா இந்த வண்டி வந்து பாருங்கள். மூணு மாதம் இன்ஜின் வாரண்டியோட கொடுத்துடலாம். இந்த வண்டி டீட்டெயில்ஸ் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று மாடல் இது. ரெண்டு வருஷம் எஃப்சி, ஒரு வருஷம் இன்சூரன்ஸ் நம்ம கஸ்டமருக்கு பண்ணி கொடுத்துடலாம். கூண்டு வந்து பார்த்தீங்கன்னா லைட் வெயிட் மெட்டீரியல் கூண்டு, நல்லா தெளிவாக இருக்கும். வண்டி வந்து பார்த்தீங்கன்னா லைட் வெயிட் ஓடி இருந்ததுனால நாலு டயருமே கம்பெனி டயரில் தான் இருந்தது. நம்ம தான் புது டயர் மாற்றிருக்கோம். நாலு டயருமே புதுசு போ போட்டிருக்கோம். பேக்கில் வாழைக்கா பட்டன், ஃப்ரண்ட்டில் ரன்னிங் பட்டன் போட்டிருக்கோம். வண்டி தெளிவாக இருக்குது, இன்ஜின் தெளிவாக இருக்குது, எந்த ஒரு செலவுமே கிடையாது. வண்டி எடுத்திங்கன்னா ஆயில் சர்வீஸ்லேருந்து ரேடியேட்டர் சர்வீஸ்லேருந்து எல்லாமே பக்காவாக பண்ணி வச்சிருக்கு. வண்டி எடுத்திங்கன்னா மூணு மாதம் இன்ஜின் வாரண்டியோட கொடுத்துடலாம். இந்த வண்டிக்கு நம்ம கேட்குற ப்ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா ஒரு நாலு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாய் கேட்குறோம். நெகோஷியபிள் தான். நீங்கள் டேரெக்டாக வந்தீங்கன்னா என்னால் எவ்வளோ முடியுதோ அந்த அளவுக்கு நெகோஷியேஷன் பண்ணி பெஸ்ட்டாக பண்ணி கொடுத்துடலாம். வாரண்டியோடு எடுக்கிறதுனால நீங்கள் எந்த ஒரு வண்டி எடுத்தாலுமே தைரியமாக எடுத்துகிட்டு போகலாம். ஏன்னா ஃப்யூச்சரில் நீங்கள் வண்டி எடுத்துகிட்டு போயிட்டு ஏதாவது இன்ஜினில் பிரச்சனைனாலும் அதுக்கு நாங்களே பொறுப்பேற்று நாங்களே செலவு பண்ணி கொடுக்கறதுனால கண்ணை மூடிட்டு வண்டி எடுத்துகிட்டு போகலாம். மெக்கானிக்கை கூட்டின்னு வந்து செக் பண்ணிக்கோங்க உங்களோட திருப்திக்கு. நான் என்ன சொல்லுவேன்னா, நீங்கள் மெக்கானிக்கை கூட்டின்னு வந்து செக் பண்ணணுன்ற அவசியமே இல்லைன்னு தான் சொல்லுவேன். நம்மளோட மாரன் கார்ஸை பொறுத்த வரைக்கும் வந்து பாருங்க வாங்க. இந்த வண்டிக்கு நாலு ஐம்பது கோட் பண்ணுறோம். நெகோஷியபிள் தான். நீங்கள் டேரெக்டாக வந்தீங்கன்னா ரேட் பேசிக்கலாம். ஆல் ஓவர் தமிழ்நாடு நீங்கள் கையில் ஒரு ஐம்பதாயிரம் ரூபாய் கட்டினீங்கன்னா இந்த வண்டிக்கு பேலன்ஸ் லோன் ஆப்ஷன் பண்ணி கொடுத்துடலாம். வந்து பாருங்க வாங்க. இன்ட்ராவை பொறுத்த வரைக்கும் லோ பட்ஜெட்டில் வி டென்னில் மட்டும்தான் அவைலபிள் இருக்கும் உங்களுக்கு.
ஒரு நல்ல வண்டி, பெஸ்ட்டான வண்டி, மிஸ் பண்ணிடாதீங்க, வந்து பாருங்க வாங்க. நம்ம மாறன் கார்ஸில் லோ பட்ஜெட்டில் ஒரு அருமையான வண்டி எடுத்துகிட்டு வந்திருக்கோம். இந்த வண்டி வந்து பார்த்தீங்கன்னா டாடா ஏஸ் ஹெச்டி ரெண்டாயிரத்தி பதிமூணு மாடல், சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் இருக்குங்க. ரெண்டாயிரத்தி பதிமூணுலேருந்து இப்போ வரைக்கும் ஒரு ஆள் கைப்பட வச்சிருந்த வண்டி. வண்டி தெளிவாக இருக்கும். வண்டி வந்து பார்த்தீங்கன்னா ஆயில் சர்வீஸ், ரேடியேட்டர் சர்வீஸ் எல்லாமே பக்காவாக பண்ணி வச்சுருக்கேன். நாலு டயருமே எம்ஆர்எஃப் உங்களுக்கு புது டயர் போட்டிருக்கு. பேக்கில் வாழைக்காய் பட்டன், ஃப்ரண்ட்டில் ரன்னிங் பட்டன் போட்டிருக்கு. வண்டி எடுத்தீங்கன்னா எந்த ஒரு செலவுமே இருக்க தேவையே கிடையாது. நீங்கள் எதுவுமே பண்ண தேவை கிடையாது. நம்ம மாறன் கார்ஸில் லோ பட்ஜெட் அதிகமாக பண்ண மாட்டோம். காரணம் என்னென்னா வண்டி எடுத்துகிட்டு போனால் எந்த ஒரு செலவும் இருக்கக்கூடாதுன்றதுனால தான் நம்ம வந்து லேட்டஸ்ட் வண்டியாக பண்ணிகிட்ருக்கோம். லோ பட்ஜெட்டில் ஏதோ ஒன்று ரெண்டு வண்டி பண்ணுறோன்னா வண்டி தெளிவாக இருந்தால் மட்டும்தான் எடுத்து பண்ணுவோம். வண்டி வந்து பார்த்தீங்கன்னா நீங்களே அசந்துருவீங்க, அந்த அளவுக்கு வண்டி இன்ஜின் நல்லா குவாலிட்டியாக இருக்கும். இன்டீரியர் எக்ஸ்டீரியர் எல்லாமே தெளிவாக இருக்கும். வண்டி வந்து பார்த்தீங்கன்னா நாலு டயர் புதுசு போட்டிருக்கிறதுனால நீங்கள் வண்டி எடுத்ததுக்கப்புறம் ஒரு ரெண்டு வருஷத்துக்கு டயருக்கு எந்த ஒரு செலவுமே பண்ண தேவை கிடையாது. ஃபுல் சர்வீஸ் வண்டி பண்ணியிருக்கு. இந்த வண்டிக்கு நம்ம கேட்குற ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு லட்சத்தி நாற்பதாயிரம் ரூபாய் கேட்குறோம். நெகோஷியபிள் தான். நீங்கள் டேரெக்டாக வந்தீங்கன்னா ஒரு சின்ன நெகோசியேஷனோட பெஸ்ட்டாக பண்ணி கொடுத்துடலாம். இந்த வண்டிக்கு எவ்வளோ லோன் கிடைக்கும்னு பார்த்தீங்கன்னா ஆல் ஓவர் தமிழ்நாடு நீங்கள் எங்கே இருந்தாலும் ஒரு ஒன் ஒரு லட்சத்தி எழுபதாயிரம் ரூபாய் வரைக்கும் லோனே கிடச்சிரும். பேலன்ஸ் நீங்கள் கையில் கட்டுற மாதிரி இருக்கும். வந்து பாருங்க வாங்க. லோ பட்ஜெட்டில் ஒரு அருமையான வண்டி மிஸ் பண்ணிடாதீங்க. நம்ம மாறன் கார்ஸில் Vannam Media நேயர்களுக்காக மட்டும்தான் இந்த ரேட்டு ரெண்டு நாற்பது சொல்லியிருக்கோம். நெகோசியேஷனோட பண்ணிக்கலாம். வந்து பாருங்க வாங்க, மிஸ் பண்ணிடாதீங்க. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்க வண்டி வந்து பார்த்தீங்கன்னா தோஸ்தில் ஒரு அருமையான வண்டி. இந்த வண்டி வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினாறு மாடல், செகண்ட் ஓனர் கண்டிஷனில் இருக்குது. எஃப்சி ஒரு வருஷம், இன்சூரன்ஸ் ஒரு வருஷம் நம்ம கஸ்டமருக்கு பண்ணி கொடுத்துடலாம். ஆயில் சர்வீஸ், ரேடியேட்டர் சர்வீஸ் எல்லாமே பண்ணியிருக்கு. நாலு டயர் புதுசு எம்ஆர்எஃப்ல போட்டிருக்கு. பேக்கில் வாழக பட்டன், ஃப்ரண்ட்டில் ரன்னிங் பட்டன் போட்டிருக்கு. வண்டி எடுத்தால் எந்த ஒரு செலவுமே நீங்கள் பண்ண தேவையில்ல. ஒரு மூணு மாதம் இன்ஜின் வாரண்டியோட நம்ம மாறன் கார்ஸில் நாலு ஐம்பது கேட்குறோம். நெகோஷியபிள் தான். நீங்கள் டேரெக்டாக வந்தீங்கன்னா கம்மி பண்ணி கொடுக்கலாம். நாலு ஐம்பதுலேருந்து ஒரு சின்ன நெகோசியேஷனோட பேசி கம்மி பண்ணி கொடுக்கலாம். ஆல் ஓவர் தமிழ்நாடு நீங்கள் எங்கே இருந்தாலும் ஒரு ஐம்பதாயிரம் ரூபாய் டவுன் பேமெண்ட் கட்டுங்க. பேலன்ஸ் நம்ம லோன் ஆப்ஷன் பண்ணிக்கலாம். நம்ம மாறன் கார்ஸில் மட்டும்தாங்க இன்ஜின் வாரண்டியோட நீங்கள் வண்டி எடுத்துகிட்டு போக முடியும். வந்து பாருங்க வாங்க. நீங்கள் ஆல் ஓவர் தமிழ்நாடு நீங்கள் எந்த மூலையில், எந்த ஏரியாவில், எந்த ஒரு சின்ன கிராமத்தில் இருந்தாலும் உங்களுக்கு லோன் பண்ணி கொடுத்துடலாம். சிபில் மட்டும் நல்லா இருந்தால் போதும். வந்து பாருங்க வாங்க. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்க வண்டி வந்து பார்த்தீங்கன்னா டாடா இன்ட்ரா we thirty ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு மாடல், இருபத்தி மூணு ரிஜிஸ்ட்ரேஷன் வண்டி இது. வண்டி வந்து பார்த்தீங்கன்னா சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் இருக்குது. ரெண்டு வருஷம் எஃப்சி, ஒரு வருஷம் இன்சூரன்ஸ் நம்ம கஸ்டமருக்கு பண்ணி கொடுத்துடலாம். வண்டியோட பாடி வந்து பார்த்தீங்கன்னா புது பாடி, நம்மளே கட்டினது தான். நாலு டயருமே எம்ஆர்எஃப் புது டயர் போட்டிருக்கோம். பேக்கில் வந்து வாழைக்காய் பட்டன், ஃப்ரண்ட்டில் ரன்னிங் பட்டன் போட்டிருக்கோம். ஆயில் சர்வீஸு, ரேடியேட்டர் சர்வீஸு எல்லாமே பண்ணியிருக்கு. புது கிளச் பிளேட் போட்டிருக்கு. வண்டி எடுத்திங்கன்னா எந்த ஒரு செலவுமே தேவையே கிடையாது. Gear cable, clutch cable, clutch plate எல்லாமே பக்காவாக மாற்றிருக்கு. அதாவது நம்ம ஒரு வண்டி எடுத்தோம்னா அந்த வண்டியில் என்னென்ன ஃபால்ட் இருக்கோ எல்லாமே பக்காவாக பண்ணி சேல் பண்ணி கொடுப்போம் நம்ம கஸ்டமருக்கு. முழு செலவுமே நான் பக்காவாக பண்ணி வச்சிருக்கிறதுனால வண்டி எடுத்தீங்கன்னா அப்படியே ஓட்டலாம், எந்த ஒரு செலவுமே இல்லாமல் ஓட்டலாம். மூணு மாதத்துக்கு இன்ஜின் வாரண்டியோட நம்ம மாறன் கார்ஸில் இன்ட்ரா we thirty நீங்கள் எடுத்துகிட்டு போகலாம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு மாடல், இருபத்தி மூணு ரிஜிஸ்ட்ரேஷன் வண்டி. இந்த வண்டிக்கு நம்ம கேட்குற ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஆறு லட்சத்தி எழுபதாயிரம் ரூபாய் கேட்குறோம். நெகோஷியபிள் தான். நீங்கள் டேரெக்டாக வந்தீங்கன்னா என்னால் எவ்வளோ முடியுதோ அந்த அளவுக்கு நெகோசியேஷன் பண்ணி கொடுத்துடலாம். வந்து பாருங்கள். ஆல் ஓவர் தமிழ்நாடு நீங்கள் எங்கே இருந்தாலும் ஒரு ஐம்பதாயிரம் ரூபாய் முன்பணம் கட்டினீங்கன்னா போதும், வாரண்டியோட எடுத்துகிட்டு போயிடலாம். வந்து பாருங்க வாங்க.